சேகரன், வயது 40. சேகரனுக்கு கயல் என்ற ஒரு மனைவியும் ஆராதனா என்ற ஒரு மகளும் உள்ளனர். சேகரன் தனது 15 வயதில் வெளிநாட்டுக்கு சென்றவர். வீட்டு சூழ்நிலை மற்றும் தனது தங்கையின் திருமணத்திற்காக வெளிநாட்டில் தங்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு. ஆனால் அன்று ஒரு நாள் சேகரன், என்னடா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அலறான்? அதற்கு அவனது நண்பன் அர்ஜுன், இல்லடா மச்சான், நேத்து அவனோட மனைவிக்கு பிரசவ வலி வரவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்று காலையில் அவனோட குழந்தை இறந்து போயிருச்சுன்னு இப்போதான் அவனுக்கு தகவல் கிடைத்தது. அதான் அதை தாங்கிக்க முடியாமல் இப்படி அழுகிறான். அப்படின்னா அவனோட மனைவி என்று சேகரன் கேட்க, அதற்கு அர்ஜுன், நல்ல வேலைடா, எந்த கடவுள் புண்ணியமோ தெரியல, டாக்டருங்க அவங்க மனைவிய எப்படியோ காப்பாத்திட்டாங்க. அவங்க மனைவிக்கு குழந்தை இறந்த செய்தி இன்னும் தெரியாதுடா. என்னடா சொல்ற? இப்போ இவன் இப்படி அலறானே, இங்கிருந்து இவனால அவன் மனைவியை பார்க்க போக முடியாதா என்று சேகரன் கேட்க, அதற்கு அர்ஜுன், எப்படிடா போக முடியும்? அவனே 1 இயர் கான்ட்ராக்டில் தான் இந்த ஊருக்கு வந்திருக்கான். நினச்ச உடனே சொந்த ஊருக்கு போக முடியாதுல்ல. அது மட்டுமா, இது அவனுக்கு மட்டும் இல்லடா, இங்கே வேலை செய்கிற எல்லாரோட நிலைமையும் இதுதானே. இங்கே எத்தனை பேர் அவங்க பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வரும்போது கூட இருந்து துணையாக இருந்திருக்கிறாங்க. இல்லை அவங்க பெற்ற புள்ளைய எத்தனை பேர் அவங்க கையினால் முதல் முதல்ல தூக்கி கொஞ்சி இருக்கிறாங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிற எல்லாருக்குமே இது பழகுனது தானடா. பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, இந்த வெளிநாடு இந்த ஊருக்கு வர்றவங்களை அவ்வளவு சீக்கிரம் அவங்க சொந்த ஊருக்கு அனுப்பிவிடாது என்று. அப்படிதான் நம்ம நிலைமையும் என்று கூறியதும் சேகரனுக்கு ஒரு கணம் தனது மகள் மற்றும் மனைவியின் ஞாபகம் வரவே சேகரன் அர்ஜுனை பார்த்து, அர்ஜுன், நான் என்னோட சொந்த ஊருக்கு போறதா முடிவு பண்ணியிருக்கேன்டா. அதனை கேட்டதும் அர்ஜுன், என்னடா அவ அலறதை பார்த்துட்டு நீ ஏதாவது மனசுல கோட்டை கட்டுறியா? இல்லடா, நான் என்னோட சொந்த ஊருக்கு போகலாம் என்று முடிவு பண்ணிட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு எல்லாரையும் விட்டு விட்டு எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வது, போதுண்டா என்றதும் அர்ஜுன், அப்படின்னா நீ நிஜமாதான் சொல்றியா? அதற்கு சேகரன், ஆமா அர்ஜுன், இங்க பாரு, இது நான் வேலையை எழுதி கொடுத்ததற்கான ரெசிக்னேஷன் லெட்டர் என்று அதனை அர்ஜுனிடம் காட்ட, அதனை படித்து பார்த்த பின், ரொம்ப நல்ல முடிவுடா, நீ சொந்த ஊருக்கு போய் எப்படிடா உன்னோட மனைவி குழந்தை எல்லாரையும் காப்பாற்ற முடியும்? உனக்கு அங்கே வேற என்ன வேலை தெரியும் என்றதும் சேகரன், நான் எல்லாத்தையும் யோசிச்சு தாண்டா முடிவு பண்ணியிருக்கேன். எனக்கு கையில் கொஞ்சம் பணம் இருக்கு. அதை வைத்துக்கொண்டு ஒரு சிறிய கேபிள் டிவி கனெக்ஷன் கொடுக்குற ஒரு வேலையை ஏற்பாடு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதற்கான வேலையெல்லாம் இங்கே இருந்தே நான் எப்பவோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டா. அதனை கேட்டதும் அர்ஜுன், ரொம்ப நல்ல முடிவுடா மச்சான். ஆமா, எப்போ ஊருக்கு போற? இன்னும் 2 நாள்ல இங்கேருந்து நான் என் சொந்த ஊருக்கு போயிடுவேன். ஆமா, கயல்கிட்ட சொல்லிட்டியா என்று அர்ஜுன் கேட்டதும் அதற்கு சேகரன், சொல்லிட்டேன்டா, அவளும் என்ன ஊருக்கு வரதான் சொல்றா. அர்ஜுன், எனக்கு உன்ன மாதிரி சொந்த ஊருக்கே போய் செட்டில் ஆகணுங்கிற ஆசை தாண்டா. ஆனால் என்ன பண்ண, ஒவ்வொரு முறை ஊருக்கு போகும்போதும் அப்பாவும் அம்மாவும் சரி, கட்டுன பொண்டாட்டியும் சரி, அவங்களுக்கு எவ்வளவு கடன் கொடுக்கணும், இவங்க கிட்ட இவ்வளவு கடன் வாங்கியிருக்கேன் என்று எப்ப பாரு கடனை பத்தின பேச்சு தான். இப்படி கடனை வாங்கி குவிச்சா நம்மனால எப்படி இந்த ஊரை விட்டுட்டு சொந்த ஊர்ல போய் செட்டில் ஆக முடியும் சொல்லு? பரவாயில்லடா, அந்த ஆண்டவன் ஓ வாழ்க்கையில கண்ணை திறந்தானே. ஆல் the best மச்சான், நீ நல்லபடியா போயிட்டு வா என்று கூறி 2 நாட்களுக்கு பின் அர்ஜுன் சேகரனை விமான நிலையத்தில் வழி அனுப்பி வைத்தார். விமான பயணத்தில் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வாழப்போகின்ற பிற்கால வாழ்க்கையை கற்பனை செய்தபடியே சேகரன் தனது சொந்த ஊரை அடைந்தான். அங்கே அவனை பார்த்தவுடன் அவனது மனைவி கயல், என்னங்க இப்பதாங்க எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இந்த 13 வருஷத்துல நீங்களும் நானும் ஒன்னா இருந்தது வெறும் 250 நாட்கள் தான். ஒரு வருடம் கூட ஒரு கணவன் மனைவியா ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறி சந்தோஷத்தை பரிமாறிக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை என்று எத்தனையோ நாள் நான் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் இனிமே நீங்கள் ஏன் கூட தான் இருக்க போறீங்க என்கிற அந்த நல்ல செய்தியை கேட்டதுக்கு பிறகுதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு என்று கூற அவனது மகள் ஆராதனா, அப்பா எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க அப்பாவோட ஜாலியாக பைக்கில் போகும்போது அதை பார்க்க எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? நாமளும் எப்போ நம்ம அப்பா கூட இப்படி பைக்கில் போகிறது என்று எத்தனையோ நாள் கற்பனை பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லைப்பா, ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் எல்லாம் வைப்பாங்கல்ல, எல்லாரும் அவங்க அப்பா அம்மா கூட வருவாங்க. ஆனால் நான் மட்டும்தான் அம்மாவை கூட்டிகிட்டு போவேன். அதுவும் அம்மா ஸ்கூலில் டீச்சர் வேற. சில நேரம் அம்மாவால் பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட அட்டன் பண்ண முடியாது தெரியுமா?
எனக்கு அதெல்லாம் நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இனிமே எனக்கு அந்த கஷ்டம் இல்லை. என்னோட அப்பா இனிமே என் கூட தான் இருக்க போகிறாங்க என்று கூறியதும் சேகரனின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. உங்களை மாதிரி தான் கயல், நானும் அந்த வெளிநாட்டில் உன்னையும் என் மகளையும் நினைக்காத நாளே இல்லை. என்னால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இனிமே வாழ முடியாது என்று முடிவு செய்துதான் நான் கிளம்பி இங்கே வந்துட்டேன். சரி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் முதல்ல படுத்து தூங்குங்க என்று இருவரையும் தனது மடியில் வைத்து தாளாட்டினார். மறுநாள் காலை பேப்பர்காரன் பால்காரன் என்று வீட்டிற்கு வந்தவர்கள் அனைவரும் கயலின் பெயரை சொல்லிக்கொண்டே வீட்டிற்கு வந்தனர். இவ்வாறாக நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் சேகரன் கயலிடம் சென்று, ஏண்டி கயல், என்ன இது? வர்றவன் போறவன் எல்லாரும் என்ன சார் கயல் மேடம் இல்லையா, அம்மா எங்க அப்படின்னு உன்னையே கேட்குறாங்க. ஏன் குத்துக்கள் மாதிரி இவ்வளவு பெரிய உருவம் கண்ணு முன்னாடி நிற்கிறது, அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா என்றதும் கயல், அது எனக்கு எப்படி தெரியும், நீங்க அதை அவங்க கிட்ட தான் போய் கேட்கணும் என்றதும் சேகர், நீ எல்லாரிடமும் சிரிச்சு பேசியிருப்ப, அதனால தான் வர்றவன் போறவன் எல்லாரும் என்னை துளி கூட கண்டுக்காம கயல் கயல்னு உன்னை பார்த்து வழியிறாங்க என்றதும் கோபத்தில் கயல், இங்க பாருங்க, தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க. நீங்க இந்த ஊருக்கு வந்து ஒரு மாசம்தான் ஆகுது. ஆனா நீங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த குடும்பத்தை யார் பார்த்துக்கிட்டது? வீட்டுக்கு பால் வாங்குறது, வீட்டுக்கு பேப்பர் வாங்குவது, அரிசி பருப்பு, ஏன் உங்க குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறது வர்றது என்று அனைத்தையும் நான் மட்டும்தான் ஒருத்தியா ஒத்தையால நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எல்லார்கிட்டையும் நான் சேகரன் பொண்டாட்டிங்க, பருப்பு கொடுங்க, நான் சேகரன் பொண்டாட்டிங்க, எங்க வீட்டுக்கு பால் போடுங்க என்று சொல்லவா முடியும்? பொண்டாட்டி மேல சந்தேகப்படுபவராக இருந்தா நீங்க ஏன் கூட இங்க இருந்திருக்க வேண்டியது தானே? எதுக்காக வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும் என்று கேட்டதும் சேகரன், நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கலைன்னா நீ இப்படிப்பட்ட ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்திருப்பியா என்று கூறியதும் கயல், புரிந்து பேசுபவராக இருந்தா பதில் கொடுக்கலாம், புரிந்தும் புரியாத மாதிரி நடிக்கிறவங்க கிட்ட எல்லாம் எனக்கு பேச நேரமில்லை என்று கூறிவிட்டு சமையல் அறைக்குள் சென்றுவிட மறுநாள் இரவு கயல் புதிதாக எடுத்த புடவையை கட்டிக்கொண்டு தலை நிறைய மல்லிப்பூ வைத்தபடி தனது கைகளுக்கு நெயில் பாலிஷ் வைத்து கொண்டிருந்தாள். அதனை பார்த்தவுடன் சேகரன் ஆசையாக தன் மனைவிக்கு அருகில் சென்றான். அப்போது சேகரன், ஏண்டி எனக்கு இந்த பெர்ஃப்யூம் வாடையே ஆகாது என்று உனக்கு தெரியாதா? எப்ப பாரு இந்த பெர்ஃப்யூம் அடித்தபடி தான் இருப்ப ரொம்ப நாளாச்சுன்னு ஆசையா பக்கத்துல வந்தா என்றதும் கயல், நீங்க இப்ப என் பக்கத்துல வருவீங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்? எனக்கும் தான் நீங்க தண்ணி அடிச்சிட்டு இடுப்புல கட்டி இருக்கிற வேட்டி தரையில விழறது கூட தெரியாத அளவுக்கு மூக்கு மூட்டை குடிக்கிறது கூட எனக்கு பிடிக்கல. அதுலயும் அந்த பான் பராக்கு வேற, அந்த வாடையை பார்த்தாலே வயிறெல்லாம் கொமட்டுது. அதற்காக நீங்க அதை விட்டுட்டீங்களா? ஒவ்வொரு நாள் இரவும் உங்க நண்பரை பார்க்க போறேன்னு சொல்லி மூக்கு முட்டை குடிச்சிட்டு தானே இருக்கிறீங்க. அப்படிதான் இதுவும். எனக்கு சின்ன வயசுல இருந்தே பெர்ஃப்யூம்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் போட்டிருக்கேன், போதுமா என்று கோபமாக பேசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு கயல் அவளது நினைவுகளில், என்ன இருந்தாலும் நாம அப்படி எடுத்தெறிஞ்சு பேசியிருக்க கூடாது. அவருக்கு பெர்ஃப்யூம் வாசனை அலர்ஜி என்று நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தெரிந்திருந்தும் நாம அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசினது தப்பு. சரி, இப்ப அவர் என்ன பண்றாருன்னு போய் பார்க்கலாம் என்று தனது கணவனது அறைக்கு சென்று பார்க்கவே அங்கே எப்போதும் போல சேகரன் குடித்துவிட்டு மெத்தையின் மேல் உறங்கிக் கொண்டிருந்தான். அதனை பார்த்ததும் கயல், உலகமே அழிஞ்சாலும் கூட இவர் குடிய நிறுத்த மாட்டாரு என்று தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டு அங்கிருந்து சென்றாள். மறுநாள் ஊரில் மழை பெய்து கொண்டிருந்தது. அப்போது சேகரன் தனது இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் போது நிழற்குடையில் நின்று கொண்டிருந்த தனது பக்கத்து வீட்டுக்கார அம்மா ராதாவை பார்த்தான். பின்பு சேகரன் அவளிடம் சென்று, மழை விடுற மாதிரி தெரியல, இன்னும் எவ்வளவு நேரம்தான் இங்கேயே நிற்க போறீங்க? பேசாம கிளம்பி என் கூட வாங்க, நான் வீட்டுக்கு தான் போறேன், நான் உங்களை உங்க வீட்டில் டிராப் பண்ணிடுறேன் என்றதும் ராதா குடையை பிடித்தபடி சேகரனது இருசக்கர வாகனத்தின் பின்புற இருக்கையில் வந்து அமர்ந்தாள். வீட்டினை அடைந்தவுடன் ராதா சேகரை பார்த்து, சேகர், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேண்டாம். நீங்க பார்க்கறதுக்கு என் தம்பி மாதிரியே இருக்கீங்க. உங்களை தம்பியா நினச்சிதான் நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன். உங்கள் மனைவி கயலோட நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்கள் ஊரில் இல்லாத நேரம் இங்கு என்னென்னமோ நடந்து போயிருச்சு. உங்கள் வீட்டுக்கு எப்போ பாரு ஆம்பளைங்க கண்ட நேரத்தில் வர்றதும் போகிறதுமாக தான் இருப்பாங்க. நம்ம தெருவுலையும் கயலை பற்றி அரசல் புரசலாக அப்படி இப்படின்னு பேசுகிறத நானே என் காது பட கேட்டிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு பாட்டு சொல்லித்தர ஒரு டீச்சர் அம்மா வர்றாங்களே, ஏன் அந்த அம்மாவுக்கு அவங்க வீட்டுக்கு போக வழி தெரியாதா என்ன? ஒவ்வொரு நாளும் அவங்க கணவர் தான் உங்கள் வீட்டுக்கு வந்து கயல்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம்தான் அவர் மனைவியை அழைச்சிட்டு அவருடைய பைக்கில் போவார். அவர் பைக்கில் போகும்போது அவர் உங்கள் மனைவியை பார்த்து சிரிப்பது என்ன, உங்கள் மனைவி பதிலுக்கு அவருக்கு கையசைப்பது என்ன, ஒரே கூத்து தான் போ. அவர் இங்கு எதுக்கு வராரு என்று நினைக்கிற?
எல்லாம் உன்னோட மனைவிக்காக தான். சரி, அவர் மேலதான் எல்லா தப்பும் இருக்குன்னு நாம நினைச்சாலும் உன் பொண்டாட்டி எதுக்கு அவர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசணும்? ஏதோ என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஓ இஷ்டம் என்று கூற அங்கு நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த ராதாவின் கணவர் சேகர் அங்கிருந்து சென்ற பின்பு, நீ பாவம் மழையில நனையிற என்று இரக்கப்பட்டு அந்த சேகர் உன்னை நம்ம வீட்டில் இறக்கி விட்டு போறாரு. ஆனா நீ அவர் மனைவிய அவர்கிட்டவே தப்பா சொல்ற. உனக்கு ஏண்டி இந்த புத்தியெல்லாம்? நீ திருந்தவே மாட்டியா? அடுத்தவன் குடும்பம் நல்லா இருந்தா உனக்கு பிடிக்கவே பிடிக்காதா என்றதும் ராதா, இங்க பாருங்க, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், இதை பத்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆமாடி, நான் ஏதாவது கேட்டா இப்படி ஒரு பதிலை சொல்லி என் வாயை அடைச்சிரு. பாவம் அந்த கயல் பொண்ணு, ஒரு வாயில்லா பூச்சி. அந்த பொண்ணு உனக்கு எத்தனை முறை உதவி செஞ்சிருக்கும். அந்த நன்றி விசுவாசம் கூடவா உனக்கு இல்லை? ஆம்பளைங்களோட குணம் உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்படி எல்லாம் சொன்னா அவன் மனைவியை சந்தேகப்பட்டு புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில சண்டை வரணும், அதுதானே உன் ஆசை என்று கூறியதும் ராதா அவரை முறைத்து பார்த்தபடி உள்ளே சென்றாள். சேகரன் வீட்டிற்கு செல்லும்போது தற்செயலாக பாட்டு ஆசிரியரின் கணவர் அங்கே வந்திருக்க ராதா கூறியது நினைவிற்கு வரவே அவரை முறைத்து பார்த்தான். அப்போது கயல், அப்படின்னா இன்னும் 2 நாளில் என் பொண்ணுக்கு அரங்கேற்றம் வருதா டீச்சர்? அதற்கு ஆசிரியர், ஆமா கயல், இவள் இப்போ ரொம்ப நல்லா பாடுறா. அரங்கேற்றம் செய்வதற்கான எல்லா தகுதியும் ஆராதனாவுக்கு இருக்கு. இதற்காக நீங்க அவளை சென்னைக்கு அழைச்சிட்டு போக வேண்டியிருக்கும் என்று பேசிவிட்டு தனது கணவருடன் தனது இருசக்கர வாகனத்தில் கிளம்பி தனது வீட்டிற்கு சென்றாள். அவர்கள் அங்கிருந்து சென்ற பின்பு சேகரன் கயலை பார்த்து, கயல், அரங்கேற்றமா? அவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அரங்கேற்றம் அது இதுன்னு பேசினது மாதிரி இருந்ததே. அதற்கு கயல், ஆமாங்க, ஆராதனாவுக்கு நாளை மறுநாள் சென்னையில் அரங்கேற்றம் இருக்கு. அவளை நான் தான் சென்னைக்கு அழைச்சிட்டு போக வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன் என்றதும் சேகர், என்ன கயல், சென்னையில உனக்கு யாரை தெரியும்? எப்படி நீ இவளை வச்சுக்கிட்டு அங்கே போய் எப்படி சமாளிப்ப? நீ எல்லாம் ஒன்றும் அங்கே கிளம்பி போக வேண்டாம், நான் இங்கே தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். என் பொண்ணை சென்னைக்கு நான் அழைச்சிட்டு போகிறேன். முதல்ல சென்னைக்கு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் தயார் பண்ணு கயல் என்று சேகரன் கூற கயல் அதற்கான வேலைகளை செய்யத் தொடங்கினாள். சேகரன் மற்றும் ஆராதனா மறுநாள் காலை சென்னைக்கு கிளம்பி சென்றனர். அன்று இரவு எப்போதும் போல மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்பு எடுத்துக்கொண்டிருந்தாள். அந்நேரம் பார்த்து பள்ளி தாளாளர் கயலுக்கு கைபேசியில் அழைக்கவே, டீச்சர், வர்ற சுதந்திர தின விழாவுக்கு நடக்கவிருக்கிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒரு ஸ்லைடா போட்டு எனக்கு இப்போவே அனுப்புங்கம்மா என்று கூறியதும் கயல் சரி என்று கூற அவளது கை விரல்கள் தட்டச்சில் பட்டவுடன் தவறான சமூக வலைதளத்திற்கு சென்றதை பார்த்ததும் அதிர்ச்சியில் கயல், ஐயோ, என்ன இது? என்ன பண்ணணும் ஒன்றும் தெரியலையே. இது எப்படி சரி பண்ணுறது? ஒன்றுமே புரியலையே என்று புலம்பியபடியே அவள் ஏதேதோ செய்து பார்க்க அந்த சமூக வலைதளத்தில் இருந்து அவளால் வெளிவரவே முடியவில்லை. இறுதியில் மீண்டும் பள்ளி தாளாளர் கயலுக்கு கைபேசியில் அழைக்க கயல் அங்கு நடந்தவற்றை கூறினாள். உடனே அவர், டீச்சர், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. நம்ம பள்ளிக்கு கணினி பழுதான சமயத்தில் அதனை சரி செய்யறதுக்கு ஒரு பையன் வந்திருந்தான். அந்த பையனோட நம்பர் என்கிட்ட தான் இருக்கு. நான் அந்த பையனுக்கு கால் பண்ணி இப்போவே அவனை அங்கே வர சொல்கிறேன் என்றதும் கயல், சார், இப்போ அது மட்டும் பிரச்சனை இல்லை. அந்த தவறான சமூக வலைதளத்தில் இருந்து நான் வெளியே வரணும்னா 30,000 ரூபாய் பணம் கட்ட சொல்லி சொல்கிறாங்க. சார், எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியலை. என் கணவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாயிடும் சார். கொஞ்சம் சீக்கிரம் சார், அந்த பையனை இப்போவே இங்கே வந்து இதனை சரி செய்து கொடுத்துட்டு போக சொல்லுங்கள் சார். தாளாளர், சரிங்க டீச்சர், பயப்படாதீங்க. நான் எப்போவே அந்த பையனுக்கு கால் பண்ணி பேசுகிறேன். சிறிது நேரத்திற்கு பிறகு கணினி சரி செய்வதற்காக டேனியல் என்பவர் அவளது வீட்டிற்கு வரவே கயல், சார், நான் எப்பவும் போல குழந்தைகளுக்கு ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். திடீர்னு சார் கூப்பிட்டாரு. நான் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது என்னோட விரல் ஏதோ தப்பான சைட்டை தவறுதலாக கிளிக் பண்ணதுனால எனக்கு இப்போ அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் அந்த சைட்டு க்ளோஸ் ஆகவே மாட்டேங்குது. சார் ப்ளீஸ், நாளைக்கு காலையில் என்னோட கணவர் வேற வீட்டுக்கு வந்துடுவார். அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். ப்ளீஸ் சார், சீக்கிரம் இதை எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க என்றதும் டேனியல், சரிங்க மேடம், பயப்படாதீங்க, நான் என்னன்னு இப்போவே பார்க்கிறேன். அங்கே சென்னைக்கு சென்றிருந்த சேகர், நம்ம பொண்டாட்டி வேற 24 மணி நேரமும் ஆன்லைனில் தான் இருப்பா. அப்படி யாரிடம்தான் இவ 24 மணி நேரமும் இந்த ஆன்லைனில் பேசிட்டு இருக்கா? ஏற்கனவே அந்த பாட்டு டீச்சரோட கணவருக்கு இவ மேலே ஒரு கண்ணு. இப்போ நாம வேற இங்கே நம்ம பொண்ணை அழைச்சிட்டு இங்கே வந்துட்டோம். ஒருவேளை நாம இங்கே வந்தது தெரிஞ்சு அவனும் நம்ம பொண்டாட்டியும், ஐயையோ, முதல்ல நாம் இங்கிருந்து கிளம்புறது தான் சரி என்று அவளது மகளை அங்கிருந்த ஆசிரியரிடம் ஒப்படைத்துவிட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி ஊருக்கு சென்றார். அங்கே டேனியல், மேடம், என்னோட ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லை என்றதும் கயல், அந்த ரூமில் போய் சார்ஜ் போட்டுக்கோங்க என்றார். பிறகு கயல், இன்னும் எவ்வளவு நேரமாகும் என்று டேனியலை பார்த்து கேட்க, அதற்கு டேனியல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் சரி பண்ணிடுவேன் மேடம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, பதட்டப்படாமல் இருங்க என்றான். பின்பு கயல் ஆடை மாற்றுவதற்காக தனது அறைக்குள் சென்றாள். அங்கே டேனியல் தனது கைபேசியை ரெக்கார்ட் செய்து வைத்திருக்கிறான் என்பதை அறிந்திராத கயல் தனது உடைகளை மாற்ற தயாரானாள். கயலின் ஒவ்வொரு அசைவும் அந்த கைபேசியில் பதிவானது. அதனை பார்த்த டேனியல் கயல் அந்த அறையில் இருந்து வெளிவந்த பின்பு, மேடம், நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. ஆனா உங்க கணவர் ஏன் எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட சிடு சிடுன்னு எரிஞ்சு விழறாரு? உங்க அழகுக்கும் அறிவுக்கும் உங்க கணவர் உங்களுக்கு பொருத்தமான ஆளே கிடையாது என்றதும் கயல், டேனியல், எப்ப இந்த வேலையை முடிப்பீங்க என்றதும் மீண்டும் அவன், மேடம், நீங்க ரொம்ப நல்லா ஆடுவீங்களாமே, எனக்கு தெரியும் நீங்க ரொம்ப நல்லா பாட்டு கூட பாடுவீங்கன்னு. எனக்காக இப்போ ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆட முடியுமா என்று கேட்டதும் டேனியலின் சுயரூபத்தை அறிந்து கொண்ட கயல், இங்க பாரு, என்னிடம் நீ ஏதாவது தப்பா நடந்துக்கலாம்னு முயற்சி பண்ணுன நான் சத்தம் போட்டு ஊரை கூட்டிடுவேன், அப்புறம் பிரச்சனை உனக்கு தான், பார்த்துக்கோ. முதல்ல இதை சரி பண்ணி கொடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பு என்றதும் டேனியல், என்ன மேடம், நீங்க எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? கொஞ்சம் உங்க கடிகாரத்துல மணியை கொஞ்சம் பாருங்க. கயல் திரும்பி பார்த்தபோது அங்கே இரவு 12 மணி. என்ன மேடம், உத்தமி மாதிரி தாம் தூம் என்று குதிச்சிங்க, இப்போ என்ன சத்தமே இல்லாம அடங்கி போயிருக்கிறீங்க? இந்த ராத்திரி 12 மணிக்கு நீங்க ஊரை கூட்டி என்ன தப்பா சொன்னாலும் யாரும் என்ன தப்பா நினைக்க போறதில்ல. இந்த நேரத்துல நீங்க என்ன வீட்டுக்கு கூப்பிட்ட இந்த செய்தி மட்டும் இந்த ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்க மானந்தான் போகும். பேசாம நான் சொல்றபடி நடந்துக்கிட்டா உங்களுக்கும் எனக்கும் சந்தோஷம் என்றதும் கோபத்தில் கயல், இங்க பாரு, முதல்ல வந்த வேலையை மட்டும் பாரு, அந்த கம்ப்யூட்டரை சரி பண்ணி கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்றதும் டேனியல் மீண்டும் அவளது தோளின் மீது தனது கையை வைக்க கோபத்தில் கயல், இங்க பாரு டேனியல், என் கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் என்னிடம் இப்படி நீ தவறாக நடந்து கொள்ள முயற்சி பண்ணாத. நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது. எந்த ஜென்மத்திலையும் என் கணவருக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். முதல்ல இங்கிருந்து வெளியே போ என்று டேனியலின் கையில் இருந்த கணினியை தரையில் தூக்கி போட்டு உடைத்தாள். அங்கு நடப்பது அனைத்தையும் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த சேகரன் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அதிர்ச்சியில் கயல், என்னங்க நீங்க எப்படி இங்க? நீங்க நாளைக்கு காலையில தானே வரதா சொன்னீங்க என்றதும் சேகரன் அங்கு நடந்ததை தனக்கு தெரியாதது போல் காட்டிக்கொண்டபடி கயலை பார்த்து, யார் இவரு? இந்த நேரத்தில் இவர் நம்ம வீட்டில் என்ன பண்றாரு என்றதும் கயல், கம்ப்யூட்டரில் ஏதோ சின்ன ப்ராப்ளம், அதை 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 சரி பண்ணி கொடுக்க தான் இவர் இங்கே வந்தார். அப்படியா தம்பி, சீக்கிரம் அதை சரி பண்ணி கொடுங்க என்றதும் டேனியல், இல்லை சார், இதை அவ்வளவு சீக்கிரத்தில் சரி செய்ய முடியாது, அதனால் நான் நாளை காலையில் வரேன் என்று கயலை பார்த்து கூறியதும் அதனை கவனித்த சேகரன் மீண்டும் தனது குரலை உயர்த்தியபடி, தம்பி இதை சரி பண்ணி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்கிறேன்ல என்றதும் டேனியல், என்ன சார் மிரட்டுறீங்களா? உங்கள் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லை. என்னால் இப்போ இந்த வேலையை செஞ்சு தர முடியாது. என்னால் இதை காலையில் தான் வந்து பார்க்க முடியும். சேகரன், தம்பி இப்போ நீங்கள் மட்டும் இந்த கம்ப்யூட்டரை சரி பண்ணி கொடுக்கல, நான் உங்கள் மேலே போலீஸில் புகார் பண்ண வேண்டியிருக்கும். எனக்கும் இந்த ஊர் போலீஸ் எல்லாரையும் ரொம்ப நல்லாவே தெரியும் என்றதும் டேனியல், என்ன சார், என்ன என்ன மிரட்டி பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, நான் எந்த தப்பான எண்ணத்துலேயும் இந்த வீட்டுக்குள்ளே நான் வரலை. உங்கள் பொண்டாட்டி தான் என்ன இந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டது. முதல்ல உங்கள் பொண்டாட்டியை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க சார் என்றதும் கோபத்தில் கயல் டேனியலின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். பின்பு சேகரன் டேனியலின் சட்டையை பிடித்து கொண்டு, இங்க பாரு, எனக்கு என் பொண்டாட்டியை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். அவ நெருப்பு மாதிரி. நீ அவ பக்கத்தில் போகணும்னு நினச்சா நீ தான் எரிஞ்சு சாம்பலா போவ. முதல்ல இந்த சிஸ்டத்தில் என்ன பிரச்சனையோ அதை சரி பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு நீ வெளியே போ. உன் ஃபோனை முதல்ல கொடு என்று டேனியலின் கைபேசியை சேகரன் வாங்கி வைத்து கொண்ட பின் டேனியல் அவசரம் அவசரமாக அதனை சரி செய்து கொடுத்துவிட்டு அங்கிருந்து ஓடிச் சென்று விட்டார். பின்பு சேகரன் அழுது கொண்டிருந்த கயலுக்கு சமாதானம் செய்வதற்காக அவளது அருகில் சென்றார். அப்போது கயல், போதுங்க, என்னோட இந்த நிலைமை எந்த ஒரு பொண்ணுக்கும் வரக்கூடாது. என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே நீங்க தான். நான் யாருக்கிட்ட பேசினாலும் உங்களோட பார்வையில் நான் தப்பானவளாக தான் தெரிவேன். நீ யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. பேசுனா உடனே எனக்கும் அவங்களுக்கும் ஏதாவது தப்பான உறவு இருக்குமான்னு நீங்கள் சந்தேகப்பட்டீங்க. அந்த பயத்தில் தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தப்பான சமூக வலைதளத்துக்குள்ள அதையெல்லாம் பார்க்கும்போது அதனை சரி பண்ணுறதுக்கு யாருக்கிட்ட போய் உதவி கேட்குறதுன்னு எனக்கு தெரியலை. கணவனா நீங்கள் ஒரு பொண்டாட்டிய முழுசாக நம்பி இருந்தீங்கன்னா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வரும்போது நான் உங்களை தானே முதல்ல தேடி வந்திருப்பேன். ஆனால் உங்களோட சந்தேக புத்தியினால தான் தப்பே செய்யாமல் திரும்பவும் என்ன நீங்கள் சந்தேகப்பட்டு வெறுத்துருவீங்களோன்னு அப்படிங்கிற பயத்தில் தான் நான் என்னோட தாளாளருக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்லி அவர் இவனை இங்கே அனுப்பி எனக்கு என்ன சொல்றது ஒன்றுமே புரியல. எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதானா? உங்க பொண்டாட்டி யாருக்கிட்ட பேசினாலும் அவங்களோட பார்வையில அது தப்பாதான் தெரியுமா? பொண்டாட்டியை பத்தி யாரு என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமா நம்பதா உங்க மூளைக்கு தோணுமா? எவ்வளவு நாள் குடும்பம் நடத்தியிருப்போம். 24 மணி நேரமும் உங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வரணும். உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சமைக்கிறோமே, அதுக்கு பின்னாடி இருக்கிற அன்பு உங்களுக்கு புரியாதா? ஒரு பொண்ணோட அழுகைக்கு பின்னாடி இருக்கிற அந்த பரிதவிப்பு, கணவனின் மேல வைத்திருக்கக்கூடிய அந்த பாசமும் உங்களுக்கு புரியாதா என்று கூறியதும் சேகரன், இங்க பாரு கயல், நான் உன்னோட நடத்தையை சந்தேகப்பட்டதெல்லாம் தப்பு தான். ஆனா எனக்கு உன்னை பத்தி இப்ப ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. என் பொண்டாட்டி உத்தமி, அவ ஒரு நெருப்பு. அவளை தொட்டா தொடுறவங்க தான் சாம்பலாவாங்கன்னு நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் என்று தனது மனைவியிடம் மன்னிப்பு கேட்டார் சேகர். மறுநாள் காலை சேகரன் கடைக்கு சென்று கயலுக்கு பிடித்தமான வாசனை திரவியங்களை வாங்கி வந்து அவளுக்கு பரிசாக கொடுத்தார். அதனை பார்த்ததும் கயல், என்னங்க நீங்க உண்மையாவே மாறிட்டீங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்க, அதற்கு சேகர், ஒரு கணவன் மனைவியை சந்தேகப்பட்டா அந்த குடும்பத்துல மற்றவர்களால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும் என்று நான் புரிஞ்சுக்கிட்டேன் கயல் என்றதும், என்னால் இதை நம்பவே முடியலங்க. என் வாழ்க்கையில இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று இருவரும் தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு கணவனும் மனைவியும் சூழ்நிலை காரணமாக வெவ்வேறு இடங்களில் தனித்து வாழ்கின்ற பொழுது இது போன்ற சந்தேகங்கள் எழுவது உண்டு. சில நேரங்களில் கணவனை பற்றி மனைவியிடமும் மனைவியை பற்றி கணவனிடமும் தவறான வதந்திகளை குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தங்களது சுயநலத்திற்காக வேண்டுமென்றே அவர்களை பற்றிய தவறான வதந்திகளை பரப்புவது உண்டு. மற்றவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு தனது மனைவியையோ அல்லது கணவரையோ சந்தேகப்பட்டு அவர்களிடம் சென்று அவர்களின் நடத்தையை பற்றி தவறான கேள்விகளை கேட்பதற்கு முன்பு ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். ஒருவேளை அவர்கள் கூறியது அனைத்தும் பொய்யாக இருக்கும் பட்சத்தில் இத்தனை நாட்கள் உங்களின் துணை உங்களின் மீது வைத்திருந்த நம்பிக்கை என்னவாகும்? உங்கள் இருவருக்கும் இடையே நடக்கின்ற கருத்து வேறுபாடுகளினால் எழக்கூடிய சண்டைகளை பார்த்து வளர்கின்ற குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கை என்னவாகும்? இது போன்ற சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்கின்ற பொழுது உங்களிடம் உங்களது துணையை பற்றி தவறான ஒரு வதந்தியை மற்றொருவர் கூறுகின்ற பொழுது முதலில் உங்கள் துணையை அவர்களிடம் விட்டு கொடுத்து பேசுவதை நிறுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யவில்லை என்றால் அவர்கள் வேண்டுமென்றே உங்களது துணையை பற்றிய தவறான செய்திகளை மற்றவர்களிடமும் பரப்புவதற்கு வாய்ப்பு உண்டு.
அதனால் ஒருபொழுதும் உங்களது துணையை மற்றவர்களிடம் விட்டு கொடுக்காதீர்கள். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் வருகின்ற பொழுது ஒருவருக்கொருவர் தங்களது துணையின் நடத்தையின் மீது சந்தேகப்பட்டு தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துகின்ற பொழுது அதனை பார்த்து வளர்கின்ற குழந்தைகளின் வாழ்க்கையை நாம் ஒரு நொடி நினைத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பிற்காலத்தில் அந்த குழந்தையானது அதன் துணையிடமும் அவ்வாறுதான் நடந்து கொள்ளும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு சிறந்த தாம்பத்தியம் என்பது கணவன் மனைவி இடையே ஏற்படுகின்ற புனிதமான நட்பும் ஒளிவு மறைவற்ற கருத்து பரிமாற்றமும் இருவருக்கும் இடையே இருக்கின்ற பொழுது எந்த ஒரு மூன்றாம் நபராலும் அந்த கணவன் மனைவியை பிரிப்பது என்பது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் கிடையாது என்பதை ஒவ்வொருவரும் நம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த கதை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம Story Time 6 Tamil சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.